அனைத்து தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் பணிவார்ந்த வணக்கம். காரைக்கால் திருப்பட்டினம் போக்குவரத்து காவல்துறையின் சார்பாகவும் காரைக்கால் விஜய அம்மா உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாக ஆதரவற்ற அனாதையாக இறந்து கிடந்தவரை குடும்பத்தார் யாரும் இல்லாத நிலையில் காரைக்கால் விஜய அம்மா உதவும் கரங்கள் அறக்கட்டளை நிர்வாகிகள் திரு ரஞ்சித் அவர்களும் திரு விக்கி அவர்களும் தன் கைகளால் சுமந்து சென்று நல்லடக்கம் செய்ய தூக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து காரைக்கால் விஜயம்மா உதவுகரங்கள் அறக்கட்டளைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. இதுபோல் எண்ணற்ற சேவைகள் செய்ய தொடர்ந்து உங்களுடைய மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேண்டும். காரைக்கால் திருப்பட்டினம் காவல் போக்குவரத்து காவல்துறையின் சார்பாகவும் காரைக்கால் விஜயம்மா உதவுங்கரங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி.